எப்ப வேணாலும் நான் போயிருவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா அப்படின்னா இப்படி சொல்லிட்டு போங்க, அந்த காரியம் தோக்காது. அழகில் மயங்கி என்னென்னவெல்லாம் இந்த ஐம்புலனுக்கு இச்சையாகி தேகம் என்கிற பொறியில நோயை கொண்டு வந்துடுறான். ஐம்புலன்களினுடைய இச்சையால் தான் எல்லா பிரச்சனையும். ரோட்ல ஒருத்தர் அம்மா தாயேன்றான், நம்ம போடுறோமா? காக்கா உணவு கிடைச்சதுன்னா கா கான்னு கூப்பிட்டு நாலு பேர்த்துக்கு கொடுத்துட்டு தான் அது சாப்பிடும். மூளை, ஹிருதயம், சிறுநீரகம், இந்த மூணு வலுப்பெறணும்னா பேசாத வாய் பேசும் அதிசயம். ஆனா இந்த மது என்ற அரக்கன் உள்ள போயிட்டான்னா ரத்தத்துல கலந்துருவான். உள்ளுக்குள்ள ஒன்ன நினைச்சிட்டு வெளியில ஒன்ன வச்சுட்டு சொன்னோம்னா வரமாட்டார். Surrender before Satyendra. எப்படி? The body, soul and mind will surrender before him. உடல், மனம், உயிர் மூன்றும் அவருக்கு முன்னால சரணடைஞ்சா தான் வருவாங்க. கையை வெற்றி வேண்டும்ங்கிறதுக்காக இப்படி ஒரு அடையாளம் வச்சுக்கிறோம். எப்படி? ஸ்தம்ப முத்திரை, தனிலிங்க முத்திரை, வெற்றி முத்திரை, இத்தனை அக்னி முத்திரை என்று பல பெயர்கள் உண்டு. தனிலிங்க முத்திரை என்றும் பெயரும் உண்டு. அப்படி வச்சுக்கணும். எப்ப ஒரு காரியத்தை நடத்த போறோமோ அப்ப ஜெயிக்கணும்னா இந்த முத்திரையில வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு கம்பீரமா உட்காரணும். அப்படி வச்சுக்கிட்டு ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய் நூத்தி எட்டு முறை சொல்லணும், கூப்பிடணும். ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய் நூற்றி எட்டு முறை இந்த உணர்வு பூர்வமாக உடல் மனம் உயிரை அர்ப்பணிச்சு கூப்பிட்டீங்கன்னா சத்யேந்திரர் உங்களுக்குள்ள வந்து இறங்குவார். இறங்காட்டி என்ன கேட்கலாம். வெற்றி வேண்டும். நம்ம கரெக்டா சொல்றோம், ஒன்னும் தப்பு இல்லை. பக்கத்துல இருக்கிறவனுக்கு புரியாது நம்ம யாரை கூப்பிடுறோம், என்ன பண்ண போறோம். ஆனா நம்ம ஜெயிப்போம், அவன் தோத்துட்டு இருப்பான். உள்ள வருவார், கேப்ப என்னன்னு கேட்கவே வேண்டியதில்லை. வேணுங்கிறத கொடுத்துட்டு உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் கொடுத்துட்டு போயிடுவார். Success, peace, happiness and good health you will receive from Satyendra. அவர்கிட்ட இருந்து கிடைக்கும். நம்ம வாங்கிட்டு ரொம்ப ஆனந்தமா இருக்கலாம். என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். யாருக்கும் பயந்துக்கணுங்கிறது இல்லை. உண்மை இருந்தால், சத்தியம் நம்மோடு இருந்தால் யாருக்கும் அஞ்ச வேணுங்கிறது இல்லை. சத்தியம் ஜெயிக்கும். அதனாலதான் சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு சொல்றாங்க. சத்தியம் ஜெயிக்கும். இந்த மாதிரி இருந்து ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா இப்படி சொல்லிட்டு போங்க, அந்த காரியம் தோக்காது.
மனதார ஆத்மார்த்தமாக தூய்மையாக எப்பொழுது வேண்டுமானாலும் சித்தர்களை வணங்கலாம். வணங்கிட்டோம்னா அவங்களுடைய அருள்மழை நம்ம மேல விழுகும். ஆன்மாக்களை வைத்துக் கொண்டு சிலது செய்வாங்க. பில்லி, சூனியம், காத்து, கருப்பு, செய்வினை, ஏவல், துர்மரணம், விபத்து, நீண்ட நாள் தூக்கம் இல்லை, மன உளைச்சல், மனக்குழப்பம், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி நிவர்த்தி பண்றது? பஞ்சபூதத்தையே நமக்கு துணையா கூப்பிடணும். எதை கூப்பிடணும்? பஞ்சபூதத்தை கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும்? ஏ நெருப்பே வா, என்னை பாதுகாத்துக்கொள். ஏ நிலமே வா, என்னை உன்னோடு வைத்துக்கொள் என்று கூப்பிட்டா வராது. அந்த காலத்துல மந்திரம் எழுதுவார்கள். ஒரு சொல்லின் முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் மந்திரம், அல்லது ஒரு சொல்லின் கடைசி இரண்டு எழுத்தும் மந்திரம். மந்திரம் எழுதுற முறை. இந்த மந்திரம் எழுதுறத சொல்லி கொடுத்தாங்கன்னா சொல்லி கொடுத்தவன் செத்து போயிருவான்னு யாருமே சொல்லி தரல. ஏற்கனவே சொல்லப்பட்ட மந்திரங்களை மட்டும்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். புதுசா மந்திரத்தை உருவாக்க தெரியல. இப்ப நான் சொல்லி தர்றேன். ஏன்னா எனக்கு ஐம்பது வயது தான் நிர்ணயிச்சாங்க. அப்ப பல கண்டங்கள் வந்தது, அதெல்லாம் தப்பிச்சு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பத்து பன்னெண்டு வருஷம் ஆனந்தமா இருக்கேன். எப்ப வேணாலும் நான் போயிருவேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா மரணத்தை கண்டு பயப்படக்கூடாது. மரணத்தை ஜனனம் என்றால் மரணம் என்ற ஒன்று உண்டு. பயணம்னா ஏறுறோம், இன்னொரு இடத்துல இறங்கிதான் தீரணும். இதுதான் வாழ்க்கை. விதை மரமாகும், அந்த மரமும் ஒரு நாள் பட்டு போகும். இலை கண்களுக்கு விருந்தாகும், அந்த இலையும் ஒரு நாள் காஞ்சு போயிடும். மனுஷ வாழ்க்கை அப்படிதான். அதுக்குள்ள இவன் மயக்கம், புறத்தாக்கத்துல விழுந்து அழகில் மயங்கி என்னென்னவெல்லாம் இந்த ஐம்புலனுக்கு இச்சையாகி தேகம் என்கிற பொறியில நோயை கொண்டு வந்துடுறான். அதுல எல்லாம் இருந்து விடுதலை ஆகணும். அதனாலதான் சொன்னாங்க, சித்தன்மார் பதினென்மர் சத்தியத்தின் வடிவமாவர், புலன் கடந்து. ஐம்புலன்களினுடைய இச்சையால் தான் எல்லா பிரச்சனையும். இந்த ஐம்புலன்களை அடக்கி விட்டோம்னா நம்மளை போன்ற ஒரு மகா மனிதர் யாரும் இல்லை. புலனிச்சையால் வருகிறது பிரச்சனை, நோய் எல்லாமே புலன் இச்சை. அகம் தெளிந்து புலன் கடந்து, அடுத்தது அகம் தெளிந்து. அகம் உள்ள போய் பார்க்கணும், உங்களுக்குள்ள போய் பார்க்கணும். உள்கடை, எங்க உள்கடை சொல்லுங்க, உள்கடை. உங்களுக்கு உள்ள போய் கடந்தா உள்கடை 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 உள்கடவுள். உங்களை உள்ளே கடந்தால் கடவுளை காணலாம். அப்ப கடவுள் எங்க இருக்காரு? நமக்குள்ள இருக்காரு. உள் கட உள் கட உள் கட உள் கடவுள். கடவுள் எப்படி இருக்காருன்னா, இந்த உடம்புக்குள்ள என்ன இருக்கு? ஜீவன். என்ன ஓடுது?
ஜீவன் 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 சீவன் சீவன் சிவன் சிவன் சிவன். எவ்வளவு அழகு பாருங்க. உள்கட உள்கடவுள் கடவுள் உள்ளே சென்றால் இறையை தரிசிக்கலாம். ஜீவன் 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 சிவன் சிவன். அப்ப நமக்குள்ளேயே நம்ம இறைய வச்சுக்கிட்டு நட்டகல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சார்த்தியே என்னதான் நீங்க விழுந்து உங்களை அர்ப்பணிச்சு கும்பிட்டாலும் நட்டகல்லும் பேசுமோ? நாதன்னா யாரு? இறைவன் உள்ள இருக்கும் போது எங்க போய் தேடுறீங்க? போகாதண்டா, உட்கார்ந்த இடத்திலேயே நீங்க அதை கொண்டு வரலாம். அந்த ஜீவனை சிவனை தரிசிச்சுட்டு அப்படின்னா இறைவன் எப்படிப்பட்ட குணமுடையவன்? கருணை வடிவானவன். இந்த கருணை நம்ம கிட்ட இருக்கா? ரோட்ல ஒருத்தர் அம்மா தாயேன்றான், நம்ம போடுறோமா? ஏ போ போ, வேலையில சில்லறை இல்லை. அவங்க கூப்பிட்டா சில்லறை இல்லை, நீயும் வா என் கூட அம்மா. நிறைய பிரச்சனை. சாப்பாடு இல்லைங்கிறவங்களுக்கு உதவி செய்யணும். உண்ண உணவு, உடுக்க உடை நம்ம கொடுத்து உதவணும். எல்லா விதத்திலும் நாம அவங்களுக்கு என்ன செய்யணும்? உதவி செய்யணும். அப்ப நம்மை உள்ளே கடந்தால் இறைவனை காணலாம். இறைவனுக்கு சமமான தகுதிகளை நாம் உள்ள வளர்த்துக்கணும். இறைவனுக்கு சமமான தகுதிகளை நாம உள்ள வளர்த்துக்கணும். அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. அந்த கருணை நமக்குள்ள இருக்கணும். இல்லாட்டி போனா இந்த பூமியில வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? மனம் கொண்ட ஈசன் மனுஷனா கூட மாறல. காக்கா உணவு கிடைச்சதுன்னா கா கான்னு கூப்பிட்டு நாலு பேர்த்துக்கு கொடுத்துட்டு தான் அது சாப்பிடும். நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம், சேர்த்து வச்சுக்கிறோம், தேவைக்கு மேல சேர்த்துறோம். நபிகள் சொன்னாரு, எவன் ஒருவன் ஆறு அடிக்கு மேல் மாடி கட்டுகிறானோ அவன் பிறருக்கு சென்று சேர வேண்டியதை அபகரித்து சென்றதற்கு சமம். இதுக்கு மேல ஒரு உதாரணமே வேண்டாங்க. நிறைய சேர்த்து வச்சுக்கிறவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பதில், பிறருக்கு சென்று சேர வேண்டியதை நாம அவங்களுக்கு போக விடாம அபகரிச்சு வச்சுக்கிறோம். அழகான தத்துவம் அது. இப்ப பில்லி சூன்யம் காத்து கருப்பு செய்வினை ஏவல்னா நாம என்ன பண்றோம்? ஒரு மனுஷங்கிட்ட தானே போறோம், வேற யார்ட்டையா போறோமா? அவனுக்கு மட்டும் எப்படி தாந்திரிக முத்திரை பண்றான், போக வச்சிருந்தான், நல்லாயிடுது. நம்ம மட்டும் அவங்கிட்ட போய் பணத்தை கொடுத்துட்டு, ஐயா எனக்கு தூக்கமே இல்லை, ஐயா எனக்குள்ள ஒரு விதமான நடுக்கம், இது பில்லி சூன்யம் காத்து கருப்பு இருக்குதா இல்லையா? இருக்குது என்பவர் அனுபவித்தவர், இல்லாது என்பவர் இன்னும் அதை பார்க்கல. புரியுதையா? யாரு இருக்குதுன்னு சொல்லுவாங்கன்னா உடம்புல ஒரு விதமான நடுக்கம் வரும், பயம் வரும், உடம்புல ஒரு விதமான பதட்டம் உண்டாகும். படுத்தோம்னா அடுத்த செகண்ட் தூணா ஒரு விழிப்பு வரும். ஆன்மாக்களுக்கு அழிவில்லை.
உடம்பு அழிஞ்சு போயிடும். இந்த தேக கூட்டிலிருந்து ஆன்மா வெளியில போயிடும், தேகம் கெட்டு போச்சுன்னா. ஆனா ஆன்மா பரவெளியில நின்னுக்கிட்டே இருக்கும். தன்னை ஒத்த குணம் உடைய ஒருவர் கிடைக்கின்ற வரை காத்துட்டு இருக்கும். தன்னை ஒத்த குணம், தன்னை ஒத்த நடவடிக்கை, தன்னை உடைய பேச்சு எல்லாம் ஒட்டுமொத்த சமமா இருந்தா அவங்களுக்குள்ள ஐக்கியமாயிரும். அல்ல புதிய ஜனனம் எடுக்கணும். இவங்களை நம்ம வணங்கணும்னா இனி பிறவா நிலை. இன்னொரு ஜன்மம் எடுத்து அல்லல் பட்டு லோல் பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வாழ்க்கை என்னும் பெருங்கடலை நீந்தணுங்கிற அவசியம் இல்லை. இவர்களை பிடிச்சிட்டோம்னா பதினெட்டு சித்தர்களை இறுக பற்றி கொண்டால் இனி பிறவா நிலை. அதான் சித்தன்மார் பதினெண்மர் சத்தியத்தின் வடிவமாவர், புலன் கடந்து அகம் தெளிந்து பூஜிப்போர் கரு கொடுப்பார். மொழி கடந்த மோன நிலை, மௌனம், பேசவே மாட்டாங்க, அமைதியா உட்கார்ந்துருப்பாங்க. பிரம்மமே உனக்கு முன்னால் நான் தூசு எழுதி போட்டிருக்கும் பாருங்க. எம்மண்டல சித்தராயினும் இம்மண்டல சித்தர் முன் கைகட்டி வாய் புதைத்து நிற்பரே. சித்தருக்கே அந்த நிலையா, சித்தர் பெருமக்களுக்கே அந்த நிலையா. எம்மண்டல சித்தராயினும் இம்மண்டல சித்தர் முன் கைகட்டி வாய் புதைத்து நிற்பரே. சித்தருக்கே இந்த நிலைன்னா நாமெல்லாம் என்ன? எல்லா அவயங்களும் மூளையோட இது இருக்கணும். சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் இதுதான். இது சரியா இருந்தா தான் எல்லா உறுப்பும் இயங்கும். தேகம்ங்கிற பொரிதனிலே மூன்று முக்கியம். எது? மூளை, ஹிருதயம், சிறுநீரகம். இந்த மூணு வலுப்பெறணும்னா மூச்சு எடுத்துக்கணும். ஓம். இது முப்பது முறை. அடுத்தது ஓம், இது முப்பது. இந்த ஓ சொல்ல வரலையா, வெறும் இம்ம மட்டும் பாருங்க, மூச்சு எடுத்துக்கிறோம். முப்பது முறை சொல்லணும். இம்ம மட்டும் சொல்லணும். வாதம் வாழ்நாள் இறுதி வரை வராது. வந்தவர்களுக்கு இத பண்ணனாங்கன்னா அசையாத விரல் அசையும், ஆடாத விரல் ஆடும், வாராத கால்கள் வரும், பேசாத வாய் பேசும். அதிசயம். ஒண்ணுமே பண்ண வேண்டாம், மூச்சு எடுத்துக்கிறோம். எங்க அதிர்வலைகள் கிடைக்குது? கபாலம் முழுவதும். கபாலத்துக்குள்ள கண் இருக்குது, காது கேட்கும் தன்மை பெறுவர், பேர் இரைச்சல் போயிடும், காது வலி போயிடும், ஊதாத சங்கு ஊதிட்டே இருக்கும் கண்ட்ரோல் இல்லாம, அதெல்லாம் நார்மலுக்கு வந்துடும். மூளை சரியா இயங்குச்சுனாலே எல்லாம் நல்லா இருக்கும். சில பேர்த்துக்கு ஏதாவது ஒரு அடிக்ஷன்ல இந்த மூளை போய் பயப்படுத்தும். மூளையை கண்ட்ரோல் பண்றது புகல, கஞ்சா, மது, புகைக்கக்கூடிய அனைத்தும் மூளையை கண்ட்ரோல் பண்ணும், இதயத்தையும் பாதுகாக்கும். பாதுகாக்குமா? இதயத்தை ஊறு விளைவிக்கும். உள்ள கல்லீரல் மண்ணீரல் ரத்தத்தை சுத்தம் செய்து இதய கமலத்துக்குள்ள அனுப்பாது. மது மூன்று நிமிடத்துக்குள்ள ரத்தத்தோடு கலந்துரும். மற்ற உணவெல்லாம் ரெண்டு மணி நேரம் ஆகும் அரைத்து சக்தியா எடுக்கிறதுக்கு. ஆனா இந்த மது என்ற அரக்கன் உள்ள போயிட்டான்னா ரத்தத்துல கலந்துருவான். கல்லீரல்னு ஒண்ணு இருக்கே, பாவம். அந்த கல்லீரல் என்ன பண்ணும்? உங்களை பாதுகாக்க போராடும். ரத்தத்தை சுத்தம் பண்ணி இதயத்துக்கு அனுப்பணும்ட்டு அது பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருக்கும். கல்லீரல் வேலை செய்யலைன்னா நாம இல்ல. ரத்தத்தை சுத்தம் பண்ணி அனுப்பலைன்னா வேஸ்ட். அதனால ஆகாதே ஆகாதே, மதுவுக்கு அடிமை ஆகாதே, புகைக்காதே புகைக்காதே, வேற எதையும் புகைக்காதே. புகழ போடுறது தப்பு. சில பேர் பாருங்க, பாக்கு போட்டிருப்பான், ஹார்ட் அட்டாக் வந்துரும். துவர்ப்பு ரொம்ப நல்லதுன்னு எடுத்தோம்னா இதய கோளாறு வந்துரும். பாக்க போட்டுக்கிட்டே இருப்பான், ஹான்ஸ் பூரா கேன்சர் வந்துரும். இதெல்லாம் தேவையில்லாததை விட்டொழிக்க வேண்டும். இந்த இம் பயிற்சி பண்ணணும்னா மூளை தன்னுடைய பணியை நூறு சதவீதம் செவ்வனே செய்யும். இப்ப ஜல மருத்துவம், ஒரு சொம்புல தண்ணீர் இரவு சூடு பண்ணி வச்சுக்கணும். அந்த தண்ணிக்குள்ள ரெண்டே மிளகு அப்படி தட்டி உள்ள போட்டுறணும். ஏழு எட்டு சீரகத்தை நுணுக்கி உள்ள போட்டுறணும். துளசி இலை கிள்ளி போடணும். அதில் கரும் துளசி சூப்பர் சிறப்பு. பெருமாள் கோயில் எல்லாம் கரும் துளசி தீர்த்தம் கொடுக்கிறான். எதுக்கு? சரும நோய் வரக்கூடாது, தேகம் ஷைனிங்கா தங்க நிறத்துல ஜொலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தோல் நோய் வரக்கூடாதுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. அருகம்பில்ல ரெண்டு எடுத்து கழுவிட்டு வெட்டி தூள் தூளாய் உள்ள போட்டுக்கணும். அடுத்தது வெட்டி வேர் பத்து ரூபாய்க்கு இவ்வளவு கொடுப்பாங்க, வாங்கி ஒரு ரெண்டு பேரை வெட்டி அது உள்ள போட்டுக்கணும். துண்டு துண்டா வெட்டி உள்ள போட்டுக்கணும். வெத்தலை காம்ப கிள்ளிட்டு பத்தா இருபதா உள்ள போட்டுறணும். போட்டு மூடி வச்சுக்கணும். ராத்திரியில இரவு எட்டு மணி நேரம் ஊறுச்சுன்னா ஒரு மேம்பட்ட நிலைக்கு வந்திருக்கும். காலையில எந்திரிச்ச உடனே வடிகட்டி இதை குடிச்சுக்கணும். எப்படி குடிக்கணும்? தண்ணி குடுங்க. இப்ப இதுதான் இந்த mooligai தண்ணீர்னு வச்சுங்க. இது mooligai தண்ணீர் இல்ல, நம்ம அபிமானிகள் ஐயா எனர்ஜெட்டிக்கா பேசணுங்கிறதுக்காக ஏதோ ஜூஸ் வச்சிருக்காங்க. நேரம் இல்லாததுனால நான் எல்லாத்தையும் குடிச்சிட்டேன். ஒரு சொம்பு தண்ணி குடிக்கிறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்? குறைந்தது இருபது நிமிடம் ஆகும். இப்படி குடிக்கணும். ஒரு மடக்கு தண்ணி கொஞ்சம் உள்ள வச்சு உள்ள கொஞ்சம் அனுப்பணும். இப்படித்தான் தண்ணியே குடிக்க. தண்ணீர் பருகும் முறை இதுதான்.